டுவெல் வோல்ட்டு சோலார் பேனல், நூற்றி எழுபது வாட்ஸ் ஒரு பேனல். மொத்தத்துக்கு வந்து ஒரு அஞ்சு பேனல் இங்கே மாட்டியிருக்கு. இந்த அஞ்சு பேனலை வச்சு தான் கீழே வந்து ஒரு சோலார் இன்வெர்ட்ரு மாட்டியிருக்கோம். அந்த இன்வெர்ட்ரு மூலியமாக ஒரு நாற்பது டியூப்லைட் இங்கே கீழே ஓடிட்டுருக்கு. பார்ட்டி சொல்கிறாங்க கரண்ட் பில் நல்லா மிச்சமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பகலில் வந்து கரண்ட்டு சட்டவுன் ஆகிருந்தாலும் அவங்க இந்த சோலார் எனர்ஜியை யூஸ் பண்ணி அவங்களுக்கு லைட்டு ஃபேனு எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சோலார் பேனலுக்கு வந்து இது கண்ட்ரோல் எம்சிபி. இது மொத்தம் அஞ்சு பேனல் மாட்டியிருக்கோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. நாளை பின்ன எதுவும் சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் வந்தாங்கன்னா இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க ஒர்க் பண்ணலாம். பேனல் போர்டு ஏதோ ஒரு ஃபெயிலியர் ஆனாலும் அதுக்குண்டானது மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு மித்ததை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குண்டானது இது. மேலே வந்து அஞ்சு சோலாரு பேனல் போர்டு பார்த்தோம் இல்லையா, அதுக்குண்டான இன்வெர்ட்ரு இது கீழே இருக்குது. மேலேருந்து லைனை கொண்டாந்து இந்த இன்வெர்ட்டரில் பின்னாடி கொடுத்துட்டோம். அந்த இன்வெர்ட்டரில் பார்த்திங்கன்னா சோலார் இன்வெர்ட்டருக்கு அந்த சோலார் லைன் கொடுக்குறதுக்கு அந்த வசதி வாய்ப்பு இருக்கும். பேட்ரி பேக்கப் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சுன்னா நைட் நேரங்களில் வந்து சோலார் வேலை செய்யாது. அப்போ அந்த பேட்ரி பேக்கப்பில் வந்து சோலார் யூனிட் ரன் ஆகிட்ருக்கும். மழை காலங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செட்டப் வந்து நார்மலாக தேவையில்லை. இது ஒரு சேஞ்ச் ஓவர் சுவிட்சு. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஈபிக்கும் சோலார் இன்வெர்ட்டருக்கும் மாற்றுறதுக்காக. பகலில் வந்து இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது டியூப்லைட் ஓடிட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காண்டி இபி லைனாக இவங்க ஆஃப் பண்ணிடுவாங்க. கீழே வந்து இபி சென்ட்ரு ஆஃபு, மேலே வந்து சோலாரு. இப்போ சோலாரில் ஹேண்டில் இருக்குது, சோலாரில் ரன் ஆகிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் ஃபுல்லாக. இது எல்லா லைட்டுமே வந்து சோலாரில் தான் ஓடிட்டுருக்கு. இது ஒரு தொழிற்சாலை இண்டஸ்ட்ரி, மாவு அரைக்கிற இண்டஸ்ட்ரி இது. இந்த தொழிற்சாலையில் வந்து ரெண்டு சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் வச்சுருக்கோம். மொதல் ஒரு இதை பார்த்தோம் யூனிட் ஒன்று, இது வந்து யூனிட் ரெண்டு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சோலார்னு மார்க் பண்ணியிருக்கோம், அதில் போட்டிருக்கோம். கீழே இபி. ஆனால் இன்வெர்ட்ரு வந்து ஒரே ஒரு இன்வெர்ட்ரு தான், ஆயிரத்தி நூற்றம்பது வாட்ஸு சோலார் இன்வெர்ட்ரு. இப்போ வந்து பகல் நேரங்களில் இந்த தொழிற்சாலை ஓடிட்டுருக்கு. இதில் இருக்க லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரில் தான் ஓடிட்டுருக்கு. மோட்டார் மட்டும் த்ரீ பேஸ் பவர் சப்ளையில் ஓடிட்டுருக்கு.